அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்ன அக்ரமக்கும் இன்தல்லாஹி அத்காக்கும். ஸதகல்லாஹு மௌலானா அலீம். எல்லா புகழும் புகழ்ச்சியும் ஏக வல்லவனான அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சாந்தியும் சமாதானமும் ஈருலகத் தலைவர் எம்பெருமானார் முஹம்மது முஸ்தபா கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் குடும்பத்தினர்கள், தோழர்கள், தாபியன்கள், தபா தாபியன்கள், நாதாக்கள், நல்லவர்கள், உலகத்தில் இருக்கக்கூடிய முஃமினான முஸ்லிமான ஆண்கள் பெண்கள் அனைவர் மீதும், இங்கு ஒன்று கூடியிருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் என்றென்றும் நிறைவாக நின்று நிலமட்டுமாக. கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, ஒரு மனிதன் மனிதனாக வாழ வேண்டும் என்று சொன்னால், அவன் வாழ்க்கையிலே சிறப்படைய வேண்டும் என்று சொன்னால், அவன் வாழ்க்கையிலே உயர்வடைய வேண்டும் என்று சொன்னால், அவன் வாழ்க்கையிலே கண்ணியம் பெற வேண்டும் என்று சொன்னால், அவன் ஒரு மகத்தான வாழ்வை வாழ வேண்டும் என்று சொன்னால், அவனுக்கு இருக்க வேண்டிய மிக முக்கியமான பண்புகளில் ஒன்று தக்வா, இறையச்சம், இறை பயம், அல்லாஹுவை பற்றிய அச்சம், அல்லாஹுவை பற்றிய பயம். ஒரு மனிதனுடைய உள்ளத்தில் இறை பயம், இறை அச்சம், அல்லாஹுவை பற்றிய தக்வா எந்த அளவுக்கு இருக்கிறதோ அந்த அளவு அந்த மனிதன் சிறப்படைந்து கொண்டே போவான், உயர்வடைந்து கொண்டே போவான், வாழ்க்கையிலே வெற்றியடைந்து கொண்டே செல்வான். குர்ஆன் சொல்கின்றது, அல்லாஹ் சொல்கின்றான், இன்ன அக்ரமக்கும் இன்தல்லாஹி, அல்லாஹ்விடத்தில் கண்ணியமானவர்கள். நம்முடைய பார்வையில் யார் யாரையோ கண்ணியமாக வச்சிருப்போம். வசதி உள்ளவருக்கு ஒரு மதிப்பு, வசதி இல்லாதவருக்கு ஒரு கண்ணியம். இப்படி ஆளை பார்த்து நாம் தரம் பிரித்து வைத்திருப்போம். ஆனால் அல்லாஹ் சொல்கின்றான், என்னிடத்திலே முதல் தரம், என்னிடத்திலே கண்ணியம், என்னிடத்திலே மகத்துவம், மாண்பு வாய்ந்தவர் யார் தெரியுமா? அத்தகாக்கும், உங்களிடத்திலே யார் அதிகமாக தக்வாவோடு வாழ்கின்றார்களோ, இறை பயத்தோடு வாழ்கின்றார்களோ, இறை அச்சத்தோடு வாழ்கின்றார்களோ, அவர்கள்தான் உங்களுடைய ரப்பிடத்திலே கண்ணியமானவர்.
ஒரு மனிதன் தக்வாவுடைய அடிப்படையில் தான் அவன் உலகத்திலே தன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்கின்றான். உள்ளத்தில் தக்வா இருக்கணும். தக்வா இல்லை, இறை பயம் இல்லை, அல்லாஹ்வுடைய அச்சம் உள்ளத்தில் இல்லை என்று சொன்னால் அவன் எப்படி வேணாலும் வாழுவான், எப்படி வேணாலும் வாழுவான். அவனுக்கு இந்த உலகத்தில் இருக்கிறது எல்லாமே சமமாக தெரியும். எது நல்லது தெரியாது, எது கெட்டது தெரியாது, எது செய்யணும் எது செய்யக்கூடாது தெரியாது. ஒரு உள்ளத்துக்குள்ள ஒரு தக்வா, ஒரு இறையச்சம், இறை பயம் இருந்தால்தான் இந்த மனிதன் நான் செய்வது சரி அல்லது நான் செய்வது தவறு, இந்த பாதையிலே நான் செல்ல வேண்டும், இந்த பாதையிலே நான் செல்லக்கூடாது என்ற சிந்தனை அவனுடைய உள்ளத்திலே இறை பயம் இருந்தால் மட்டும்தான், தக்வா இருந்தால் மட்டும்தான் அவன் சரியான பாதையை தேர்ந்தெடுக்க முடியும். நாம் தக்வாவுக்கு ஒரு வரை விளக்கணம் வச்சிருக்கிறோம். தொப்பி போட்டிருக்காருங்க தக்குவாதாரி, தாடி வச்சிருக்காருங்க தக்குவாதாரி, தொழுகையாளிங்க 5 வேளை கரெக்டாக தொழுதுருவார், இவர் தக்குவாதாரி. நோன்பு ரமலான் மாசத்துல நோன்பு வச்சிருவாருங்க, இவர் தக்குவாதாரி. ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தக்குவாவை வெளிப்புறத்தை வச்சு இங்கே அடையாளம் காட்டலை. அவரு தொப்பி வச்சிருந்தா, தொப்பி போட்டு இருந்தா அவரு தக்குவாதாரி, அவர் தொழுகையாளியாக இருந்தா தக்குவாதாரி அப்படி சொல்லலை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 3 தடவை சொன்னார்கள், அத்தக்வா ஹா ஹுனா, அத்தக்வா ஹா ஹுனா, அத்தக்வா ஹா ஹுனா. தக்வா என்பது உள்ளத்திலிருந்து வெளிப்படக்கூடியது. தக்வா என்பது எங்க இருக்கணும்? உள்ளத்துக்குள்ள இருக்கணும், மனசிலிருந்து. அது உள்ளம் சார்ந்தது. தக்வா என்பது வெளிப்புற தோற்றம் அல்ல. தக்வா என்பது தொப்பி தாடியின் மூலமாக வெளிப்படக்கூடியதல்ல. தக்வா என்பது அது உள்ளம் சார்ந்தது. அதனால்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இத்தகில்லாஹ ஹைதுமா குன்த, நீ எங்க போனாலும் தக்வாவை கடைபிடி. தனிமையில் இருந்தாலும் தக்வாவோட இரு, கூட்டத்தில் இருந்தாலும் தக்வாவோட இரு, இறை அச்சத்தோட இரு, மக்களுக்கு மத்தியில் இருந்தாலும் இறை அச்சம் உன்னுடைய உள்ளத்தில் இருக்கட்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றார்கள், நீ எங்க இருந்தாலும் இத்தகில்லாஹ ஹைது மா குன்த, நீ எங்க இருந்தாலும் தக்வாவோடு இரு. தனி ரூம்ல இருக்கிற தக்வாவோடு இரு, மனை மக்களோட இருக்கிற தக்வாவோடு இரு, வியாபாரத்தில் இருக்கிற இறையச்சத்தோடு இரு. இறையச்சத்தை விட்டுடாத. தொழுகும் போது மட்டும் தக்வா இல்லை, தொப்பி தாடி இருக்கும்போது மட்டும் தக்வா இல்லை, குர்ஆன் ஓதும் போது மட்டும் தக்வா இல்லை, எல்லா நேரத்திலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுருக்கமாக சொல்லிட்டாங்க, தக்வா என்பது தொழுகையின் மூலமாக வெளிப்படக்கூடியதல்ல, தக்வா என்பது உள்ளத்தோடு சார்ந்தது, உள்ளத்தோடு சம்பந்தப்பட்டது. இறை எச்சம் என்பது, இறை பயம் என்பது அது உள்ளம் சம்பந்தப்பட்டது. அதனால தான் தீமைகளை விட்டு தவிர்க்க வேண்டும் என்று சொன்னால் தக்வா வேணும்னு சொல்றாங்க. நல்லதை செய்யணும்னு சொன்னா தக்வா வேணும்னு சொல்றாங்க. உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு இடத்துல ஒரு மனிதர் வந்து கேட்கிறார், தக்வா என்ன என்ன சொல்லுங்களேன், தக்வா என்றால் என்ன சொல்லுங்க. அப்போ உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, நீ முட்கள் நிறைந்த ஒரு பாதையில போயிருக்கிறியா? ஒத்தையடி பாதை. இப்போதான் எல்லா இடத்துலையும் ரோடு போட்டாங்க, சிமெண்ட் போட்டாங்க. முந்தைய காலத்துல தான் ஒத்தையடி பாதை. அந்த ஒத்தையடி பாதையில் நீ போயிருக்கிறியா? ஆமாம், போயிருக்கிறேன். போகும்போது நீ எப்படி நடப்ப, நீ எப்படி நடப்ப? உமர் ரலியல்லாஹு கேட்டாங்க. அந்த சஹாபி சொன்னாரு, நான் அப்படியே துணியெல்லாம் ஒதுக்கி அப்படியே என்னோட உடலோட ஒட்டி அந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த மரத்துடைய கிளைகளோ அல்லது மரத்தில் இருக்கக்கூடிய முட்களோ என்னுடைய உடையிலோ உடலிலோ பட்டு என்னுடைய உடையை கிழித்து விடாமல், என்னுடைய உடலை காயப்படுத்தி விடாமல் ரொம்ப ஜாக்கிரதையா, ரொம்ப பத்திரமா, பயபத்திரத்தோடு அந்த சிறிய பாதையை நான் கடந்து செல்வேன் என்று அந்த சஹாபி சொன்னார். எப்படி போவேன்? பாதை முள்ளு இருக்குது, முள்ளு செடி சைடில் இந்த பக்கம் வளர்ந்துருக்குது, இந்த பக்கம் வளர்ந்துருக்கு. எப்படி போவேன்? அப்படியே துணியை ஒடுக்கிக்கின்னு ரொம்ப அந்த முள்ளு என் மேலே பட்டுடாத, ஆடாம அசையாம நேராக நான் அந்த பாதையை கடப்பேன் என்று சொன்ன பொழுது உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, நீ உன்னுடைய வாழ்க்கையில இப்படித்தான் நடக்கணும், அதற்கு பேரு தான் தக்வா. இந்த பக்கம் பாவம் வந்துடக்கூடாது, இந்த பக்கம் தீமை வந்துடக்கூடாது, இந்த பக்கம் தவறு வந்து விடக்கூடாது, இந்த பக்கம் பொய் வந்துடக்கூடாது, இந்த பக்கம் பொறாமை வந்துவிடக்கூடாது. இப்படி எல்லா விதமான தீமைகளும் உன்னை அண்டாமல் நீ ரொம்ப சர்வ ஜாக்கிரதையோடு உன்னுடைய வாழ்க்கையை நீ கடக்க வேண்டும். இதற்கு பெயர் தான் தக்வா என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க. இப்ப தக்வாங்கிறது நம்ம உள்ளத்திலிருந்து வெளிப்படக்கூடியது எல்லா செயல்களிலும். தக்வாவுக்கு அடிப்படை என்ன சொல்றாங்க உலமாக்கள்னு சொன்னா, ஒன்று அல்லாஹ்வை பயப்படுறது, இன்னொன்று நரகத்தை பயப்படுறது. நரகத்தை பயப்படுறது, அல்லாஹ்வை பயப்படுறது, அது ஒன்று. இன்னொன்று இருக்கிறது தக்வா என்று சொன்னால் நரகத்தை விட்டு இவன் பாதுகாப்பு பெறுவது. நரகத்தை விட்டு எப்படி பாதுகாப்பு பெற முடியும்? தீமைகளை விட்டு விலகி இருந்தால் அந்த மனிதன் நரகத்தை விட்டு பாதுகாப்பு பெற முடியும். எப்ப நரகத்துக்கு போவோம்? பாவம் செஞ்சிட்டா, தப்பு செஞ்சிட்டா, அல்லாஹ்வுக்கு பிடிக்காத செயல்கள் செய்து விட்டால், குற்ற செயல்கள் செய்து விட்டால் அந்த மனிதன் நரகத்திற்கு போவான். அப்ப தக்வா என்பதற்கு உலமாக்கள் நமக்கு விளக்கம் சொல்லும் பொழுது தீமைகளை விட்டு ஒதுங்கி இருப்பது தான் தக்வா.
தீமைகளை விட்டு ஒதுங்கி இருப்பதற்கு பெயர் தான் தக்வா. அதுதான் இறையச்சம், அதுதான் இறை பயம். எப்படி நான் தவறு செய்து விட்டால் அல்லாஹ் என்னை நரகத்திலே தூக்கி போட்டு விடுவானே என்று உள்ளத்திலே ஒரு பயம் ஏற்பட்டு நாம் தீமைகளை விட்டு, பாவங்களை விட்டு, தீய செயல்களை விட்டு ஒதுங்கி இருக்கிறோம் பாருங்க. இதற்கு பேர் தான் தக்வா என்று நமக்கு உலமா பெருமக்கள் சொல்லி காட்டுறாங்க. இப்போ உண்மையிலேயே தக்வா தான் அடிப்படை. அமல் செய்யணும்னாலும் தக்வா தான், தொழுகணும்னாலும் தக்வா, குர்ஆன் ஓதணும்னாலும் தக்வா, பாவத்தை விட்டு விலகணும் தக்வா. அப்போ எல்லாத்துக்குமே தக்வா என்பது அடிப்படை. நம்ம எல்லாம் பரவலாக கேள்விப்பட்ட சம்பவம். அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு, உமர் ரலியல்லாஹு அன்ஹு மகன் அப்துல்லாஹ் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு பாலைவனத்தில் போயிட்டு இருக்கிறாங்க தங்களுடைய தோழர்களோட. சரியான வெயில், பாலைவன வெயில். உக்காந்து உமர் ரலியல்லாஹு அன்ஹு மகன் அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க கூட வந்தவங்க எல்லாம் உட்காந்து சாப்பிட்லான்னு உட்காடுறாங்க. தஸ்தர் சுப்ராவை போட்டு சாப்பிடலான்னு பார்த்தா கொஞ்சம் தூரத்தில் ஒரு சிறுவன் ஆடு மேய்த்து கொண்டிருக்கின்றார். சின்ன பிள்ளை ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கிறார். இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அந்த சிறுவரை கூப்பிட்டு, வா நம்ம கூட சாப்பிடலாம் அப்படின்னு சொன்னாங்க. நம்ம கூட சேர்ந்து சாப்பிடலாம், தனியாக இருக்கிறியே, வா நம்ம கூட சேர்ந்து சாப்பிடலாம் அப்படின்னு சொன்னபோது அந்த சிறுவர் சொன்னாரா, நான் நோன்பு வச்சிருக்கிறேன், இந்த வெயில்ல, பாலைவன வெயில்ல, கடுமையான வெயில்ல. அப்போ இப்னு உமர் ரலியல்லாஹு கேட்டாங்க, இது ரமலானுடைய காலம் கூட இல்லையே, இல்லை மாதம் 13 14 15 ஐயாமுல் பீன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை மாதிரியான எந்த நாளும் இல்லையே, நீ இந்த ரெண்டாம் கட்டா நாளில் போய் நோன்பு வச்சிருக்கிறியப்பா அப்படின்னு கேட்ட பொழுது அந்த சிறுவர் சொன்னாராம், நாளை மறுமை நாளில் இதை விட கடுமையான வெப்பமாக இருக்கும். இந்த பாலைவன வெயிலை விட மறுமை நாளுடைய வெயில், அதனுடைய உஷ்ணம், அதனுடைய வெப்பம், அதனுடைய சூடு கடுமையாக இருக்கும். அந்த வெப்பத்திலிருந்து, அந்த உஷ்ணத்திலிருந்து நான் பாதுகாத்துக் கொள்வதற்காக, தப்பித்துக் கொள்வதற்காக இன்றைய நாளிலே நான் நோன்பு வைத்திருக்கின்றேன். இன்று நான் நோன்பு வைத்திருந்தால் அல்லாஹ் நாளைக்கு எனக்கு குளிர்ச்சியாக ஆக்கி தருவான் அப்படின்னு அந்த சின்ன புள்ள விளக்கம் சொன்னார். உமர் ரலியல்லாஹு மகன் அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு சோதிச்சு பார்க்கறதுக்காக இந்த சின்ன பிள்ளைகிட்ட கேட்டாங்க, ஒரு ஆடு கூட எனக்கு, ஒரு ஆடு கூட காசு வேணா கொடுத்துட்றேன்.
அந்த சிறுவர் சொன்னார், இந்த ஆடு நான் மேய்க்கிறேன், மேய்க்கிற வேலை தான் என்னது, விற்கிற வேலையோ இதுக்கு விலை பேசுகிற வேலையோ இதுக்கு அக்ரிமெண்ட் போடுற வேலையோ எனக்கு இல்லை, என்னுடைய எஜமானன் இருக்கிறான். உமர் ரலியல்லாஹு மகன் சொன்னார்கள், சோதிச்சு பார்க்கறதுக்காக நீ வேணா இப்படி சொல்லிட, ஒரு ஆட்டை எங்களுக்கு வித்துடு, ஒரு ஆட்டை எங்களுக்கு வித்துடு, சாயங்காலம் ஆட்டு முதலாளி உங்களுடைய முதலாளி கேட்டா ஒரு ஆட்டை ஓனாய் அடித்து சாப்பிட்டுடுச்சு அப்படின்னு சொல்லிட, உங்கள் ஓனர் என்ன பார்த்துக்கிட்டா இருக்கிறாரு, முதலாளி என்ன பார்த்துக்கிட்டா இருக்கிறாரு அப்படின்னு உமர் ரலியல்லாஹு மகன் சொன்ன உடனே அந்த சின்ன புள்ள அழுக ஆரம்பிச்சிட்டாராம். தேம்பி தேம்பி அழுகிறாரு. என்ன சொன்னாராம்? ஃபைன் அல்லாஹ், அல்லாஹ் எங்க போயிட்டான்? முதலாளி தான் இங்கே இல்லை, முதலாளி தான் இங்கே இல்லை, ஆனா அல்லாஹ் எங்க போயிட்டான்? அல்லாஹ் இங்க தானே இருக்கிறான். நான் எப்படி போய் பொய் சொல்ல முடியும்? என்ன முதலாளி இடத்திலே இந்த ஆட்டை விட்டு விட்டு இந்த ஆட்டை ஓனாய் அடித்து விட்டது என்று நான் எப்படி பொய் சொல்ல முடியும்? ஃபைன் அல்லாஹ், அல்லாஹ் எங்க போயிட்டான் அப்படின்னு சொல்லி அந்த சிறுவர் கேட்டாராம். இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க போற வழியெல்லாம் ஃபைன் அல்லாஹ், ஃபைன் அல்லாஹ், அல்லாஹ் எங்க போயிட்டான்? அந்த தன்னுடைய சஹாபாக்களோட தன்னுடைய தோழர்களோட போகும்போது வழியெல்லாம் இதே பெண்ணாத்திக்கிட்டு போனாங்களாம். ஃபைன் அல்லாஹ். அந்த சின்ன பையனுடைய உள்ளத்துல எந்த அளவுக்கு ஒரு இறையச்சம் இருந்திருக்கு பாருங்க. அந்த சின்ன புள்ள உள்ளத்துல அல்லாஹ்வுடைய பயம் எப்படி இருந்திருக்குது பாருங்க. இந்த பொருள் எனக்கு சொந்தமானதல்ல, இதை நான் எப்படி விற்க முடியும், இதை நான் எப்படி அடுத்தவர்கள் கொடுக்க முடியும், இதை போய் நான் என்னுடைய முதலாளியிடத்திலே எப்படி பொய் சொல்ல முடியும் என்ற அந்த பயம் அவருடைய உள்ளத்திலே எப்படி வேரூன்றி போயிருந்தது என்று சொல்லி இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க போக போக சொல்லிக்கிட்டே போனாங்களாம். ராத்திரியில் தூங்குவாங்களாம், எழுந்துச்சு திடீர்னு உக்காந்துக்கின்னு ஃபைன் அல்லாஹ், அல்லாஹ் எங்கே போயிட்டான்னு கேட்பாங்களாம். தூங்கிட்டே இருப்பாங்க, திடீர்னு முழிச்சு எழுந்துச்சு உட்காந்துக்கின்னு இந்த சின்ன புள்ள சொன்னாரே ஃபைன் அல்லாஹ், அல்லாஹ் எங்க போயிட்டா, அதை எழுந்துச்சு உட்காந்து திடீர்னு சொல்லுவாங்களா. ஒரு நாள் அந்த இளைஞனை, அந்த குழந்தையை, அந்த சின்ன பிள்ளையை விலை கொடுத்து வாங்கி உரிமை விட்டு விட்டார்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய மகனார் அப்துல்லாஹ் ரலியல்லாஹு அன்ஹு. அப்போ அந்த சின்ன பிள்ளையுடைய உள்ளத்துல தக்குவா இருந்துச்சு. தவறு யோசிச்சு கூட பார்க்கல, தவறு செய்வதற்கு சிந்தனை கூட வரல, இப்படியெல்லாம் கூட முடியுமா அப்படிங்கிற ஒரு சிந்தனை கூட அந்த சிறு வயதுடைய அந்த குழந்தையுடைய உள்ளத்துல ஆழமாக பதிஞ்சிருச்சு. அப்ப தக்குவான்னா மனிதன் மனிதனாக வாழ்வதற்கு அவசியமான தேவை. இன்னைக்கு உலகத்துல தீமைகளை தடுக்க முடியல, குற்ற செயல்களை குறைக்க முடியல. காரணம் என்ன? என்னை யாரு பார்க்கறாங்க, என்னை யாரு பார்க்கறாங்க, பார்த்துட்டா எனக்கு என்ன தண்டனை கொடுத்துட முடியும்?
அப்படிங்கிற ஒரு மனோபாவம் என்று உள்ளத்தில் வந்துடுச்சு. ஆனால் நாம யோசிக்கணும், உலகத்தில் யாருமே பார்க்கல, உலகத்தில் யாருமே என்ன கவனிக்கலை, உலகத்தில் யாருமே என்னை கண்காணிக்கலை, உலகத்தில் நான் தப்பிச்சிட்டேன். இந்த உலகத்தில் வாழ்க்கையில் எல்லாரும் கண்ணிலையும் மண்ணை தூவி நான் தப்பித்து விட்டேன். ஆனால் அகிலத்திற்கெல்லாம் ரப்பாகிய அல்லாஹ் நாளை மறுமை நாளில் உக்கார் நிற்க வைத்து, நீ இந்த செயலெல்லாம் செய்தாயே, ஏன் செய்தாய் என்று கேட்டால் நம்மால் என்ன பதில் சொல்ல முடியும்? அங்கு போய் இங்க உலகத்திலே தப்பித்து விட்டு மௌத்தாகிவிட்டால் ரப்புக்கு முன்னால் போய் நம்மால் தப்பிக்க முடியாது. அப்போ நம்முடைய வாழ்க்கையில இறை பயம், இறை அச்சம், அல்லாஹுடைய பயம் நம்முடைய உள்ளத்தில் இருக்கணும். தக்குவா எடுபட்டு போயிடுச்சுன்னு வச்சுக்கங்களேன், தக்குவா எடுபட்டு போயிடுச்சு, உள்ளத்துக்குள்ள தக்குவா இல்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பல ஹதீத்களில் இதனுடைய பாதிப்பை சொல்லி காட்டுறாங்க. ஒரு காலம் வரும், அந்த காலத்தில் மனுஷன் தான் சம்பாதிக்கிறத ஹலாலா ஹராமா யோசிக்கவே மாட்டான். சம்பாதிக்கிறது ஹலாலா சம்பாதிக்கிறதுனா ஆகமான வழியில் சம்பாதிக்கிறனா, ஹராமா சம்பாதிக்கிறனா, தடுக்கப்பட்ட வழியில் சம்பாதிக்கிறனா யோசிக்கவே மாட்டான். ஏன்? அவனுடைய உள்ளத்தில் தக்குவா இல்லை, அல்லாஹ்வுடைய பயம் இல்லை, இறை அச்சம் இல்லை. ஒரு பைசா வருதுன்னாலும் அதை பற்றி யோசிக்கணும், இது அல்லாஹ்வுக்கு பிடிச்சமான முறையில் வருதா, ஹலாலா வருதா, ஹராமா வருதா? ஹராம் என்று சொன்னால் அது லட்சமாக இருந்தாலும் சரி, கோடியாக இருந்தாலும் சரி, தேவையில்லை. இந்த சிந்தனை எப்போ வரும்? நம்முடைய உள்ளத்தில் தக்குவா இருந்தால் தான் வரும். தக்குவா இல்லை அப்படின்னு சொன்னால் அது எல்லாம் நமக்கு தூசி போல தெரியும், தூசி போல தெரியும், எதுவுமே நம்ம பார்க்க மாட்டோம். இன்னொரு ஹதீஸில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, ஒரு காலம் வரும். எந்த காலம் அது? கியாமத்துடைய நெருக்கம், தக்வா இல்லாத காலம், உள்ளத்தில் அல்லாஹ்வுடைய பயம் இல்லாத காலம், உள்ளத்தில் அல்லாஹ்வுடைய அச்சம் இல்லாத அந்த காலத்தில் மக்கள் எல்லாம் மதுவை ஹலாலா நினைச்சு குடிப்பாங்களா? மதுவை ஹலாலா நினைச்சு, அல்லாஹ் பாதுகாக்கணும். ஹராமுங்கிற சிந்தனை போய் குடிச்சா இன்னா, இல்ல இல்ல குடிக்கிற ஜாயிஸ் அப்படிங்கிற சிந்தனைக்கு வந்துருவாங்களா? இசைகளை சர்வ சாதாரணமாக புழங்க ஆரம்பித்து விடுவார்கள். இப்படி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடைசி காலத்தில் அந்த ஈமான் குறைவு ஏற்பட்டு தக்வா எடுபட்டு போன அந்த காலத்துடைய அடையாளங்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. இன்னொரு ஹதீஸில் சொல்றாங்க, லா யப்கா மினல் இஸ்லாமி இல்லா இஸ்முஹு. ஒரு காலம் வரும், ஒரு காலம் வரும், உள்ளத்தில் தக்வா இல்லாத காலம், இறை பயம் இல்லாத காலம், இறை அச்சம் இல்லாத காலம். அந்த காலத்தில் இஸ்லாம் பெயரளவில் தான் இருக்கும், செயல்பாடுகளில் இருக்காது.
நான் முஸ்லீமுங்க, நான் முஸ்லீமுங்க, நான் முஸ்லீமுங்க. முஸ்லீமுக்கான என்ன அடையாளம் இருக்க வேண்டுமோ அது இருக்காது. இஸ்லாமியனுக்கான என்ன அடையாளம் இருக்க வேண்டுமோ அது இருக்காது. இவர் முஸ்லீமுங்க, இவர் இஸ்லாமுங்க, இதுபடித்தான் இருக்குமே தவிர முஸ்லீமுக்கான எந்த அடையாளங்களும் அவரிடத்தில் இருக்காது. அடுத்து சொல்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், வலா யப்கா மினல் குர்ஆனி இல்லா ரஸ்முஹு. குர்ஆன் எழுத்துல இருக்கும், எழுத்துல இருக்கும், செயல்ல இருக்காது. குர்ஆன் எல்லாம் ஓதுவாங்க, குர்ஆன் அர்த்தங்களை படிப்பாங்க, குர்ஆனை பத்தி பேசுவாங்க, எல்லாம் செய்வாங்க. ஆனால் குர்ஆனுடைய வாழ்க்கை அவரிடத்துல இருக்காது. குர்ஆனுடைய வாழ்க்கை இருக்காது. இஸ்லாமிய பெயர்களை வைத்திருப்பார்கள், முஸ்லிம் என்ற பெயர்களாக இருப்பார்கள், ஆனால் முஸ்லிமுக்கான எந்த அடையாளமும் அவர்களிடத்தில் இருக்காது. குர்ஆன் ஓதுவார்கள், குர்ஆனை படிப்பார்கள், குர்ஆனை விளங்குவார்கள், ஆனால் குர்ஆனுடைய வாழ்க்கை அவர்களிடத்தில் இருக்காது. அடுத்து சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், மஸ்ஜித் எல்லாம் பெருசு பெருசா இருக்கும், மஸ்ஜிதுகள் எல்லாம் பெருசு பெருசாக இருக்கும், ஆனால் அதிலே ஹிதாயத்திற்கான எந்த ஒரு வெளிச்சமும் அங்கு இருக்காது. இதெல்லாம் எந்த காலம்? உள்ளத்துல தக்வா எடுபட்டு போச்சுன்னு சொன்னா இதுவெல்லாம் நிகழும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. அப்போ நமக்கு தேவை தக்வா, இறை எச்சம், இறை பயம். அல்லாஹ் குர்ஆனில் பல இடங்களில் சொல்கிறான், பல இடங்களில் சொல்கிறான், நீங்கள் தக்வாவை பின்பற்றி நடங்கள், தக்வாவோட வாழுங்க, தக்வாவோட இருங்க. அது பல சுபச்சோபனங்களை அல்லாஹ் சொல்கிறான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸில் அருமையாக முத்தாய்ப்பாக ஒரு விஷயத்தை சொல்றார்கள். இத்தகில்லாஹ ஃபஇன்னஹு ரஅசு குல்லி அம்ரின். நீங்கள் தக்வாவை கையில் எடுங்க, இறையச்சத்தை கை கொள்ளுங்கள், தக்வாவோடு வாழுங்க. ஏன் தெரியுமா? ரஅசி குல்லி அம்ரு, இது எல்லா செயல்களுக்கும் தலை, அடிப்படை. நீங்க என்னெல்லாம் செய்ய போறீங்களோ, தொழுகு போறீங்களா அதற்கு அடிப்படை தக்குவா, சதக்கா செய்ய போறீங்களா அதற்கு அடிப்படை தக்குவா, குர்ஆன் ஓத போறீங்களா அதற்கு அடிப்படையாக இருப்பது தக்குவா, நீங்கள் நேரான பாதையை செல்ல வேண்டுமா அதற்கு அடிப்படையாக இருப்பது தக்குவா. ஆக நீங்க தக்குவாவை கை கொள்ளுங்கள், தக்குவாவுடைய வாழ்க்கையை வாழுங்கள், தக்குவாவின்படி வாழுங்கள், இறைபயத்தோடு வாழுங்கள். அது உங்களுக்கு எல்லா செயல்களுக்கும் அதுதான் அடிப்படை, அதுதான் தலை என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. அப்போ நம்முடைய வாழ்க்கையில தக்குவா இருக்கணும். தக்குவானா என்னங்க? எல்லா நேரமும் என்ன அல்லாஹ் பார்த்துக்கிட்டே இருக்கேன், எல்லா நேரமும் அல்லாஹ் என்னை பார்த்துக்கிட்டே இருக்கிறான். நான் தனியாக இருந்தாலும் சரி, கூட்டமாக இருந்தாலும் சரி, சபையில் இருந்தாலும் சரி, வீட்டுக்குள்ளே இருந்தாலும் சரி, காட்டுக்குள்ளே இருந்தாலும் சரி, என்னை யாருமே கவனிக்கல அப்படிப்பட்ட இடமாக இருந்தாலும் சரி, என் கூட ரப்பு இருக்கின்றான், அல்லாஹ் இருக்கிறான். நான் நல்லது செஞ்சாலும் பார்க்குறான், கெட்டது செஞ்சாலும் பார்க்குறான். நல்லது செஞ்சால் அதை யாருமே பார்க்கலங்க, ஆனால் நாளை மறுமை நாளில் அந்த நல்லது கூலியை கொடுப்பான். நான் தவறு செய்வதை யாருமே பார்க்கல, ஆனால் ரப்பு நம்ம கூட இருக்கிறான், அல்லாஹ் நம்ம கூட இருக்கிறான், அவன் நம்மளை பார்த்து கொண்டிருக்கின்றான். நாளைக்கு அந்த தீமைக்கு யாருமே சாட்சி இல்லைங்க, யாருமே சாட்சி இல்லை. அல்லாஹ் ஒரு ஏற்பாட்டை பண்ணுவான். என்னை சுற்றி யாருமே இல்லை, நான் தனியாக தவறு செய்தேன், நான் தனியாக பாவம் செய்தேன். அல்லாஹ் ஒரு ஏற்பாட்டை செய்வான். நம்முடைய உடல் உறுப்புக்கள் எல்லாம் பேச ஆரம்பிச்சிடும். வாய்க்கு அல்லாஹ் பூட்டை போட்டுருவான், வாய்க்கு அல்லாஹ் பூட்டை போட்டுருவான். கண்ணு அது என்னென்ன பாவம் செஞ்சிச்சு சொல்லும், காது அது மூலமாக என்னென்ன பாவம் செஞ்சிச்சு அது சொல்லும், கையை அதன் மூலமாக கையே சொல்லும். வாய் சொல்லணும்னு கிடையாது, வாய் சொல்லணும்னு கிடையாது. நம்முடைய உடல் உறுப்புக்கள் சாட்சி சொல்லும். எல்லாம் முடிஞ்ச பிறகு அந்த மனுஷன் வாய்க்கிட்ட கேட்பான், உடல் உறுப்புக்களை கேட்டு கேட்பானா, நாசமாக போக, நீ சுகமாக இருக்குன்னு தானே எவ்வளோ தப்பையும் செஞ்சேன். கை கிட்ட கேட்பான், காது கிட்ட கேட்பான், கண்ணு கிட்ட கேட்பான், காலு கிட்ட கேட்பான், உடல் உறுப்புகள் இடத்துல கேட்பான், நீ நல்லா இருக்குன்னு தானே உலகத்தில் தப்பு செஞ்சேன், இப்படி அல்லாஹ் கிட்ட போட்டு கொடுத்துட்டியே அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த உடல் உறுப்புகள் எல்லாம் சொல்லுமாம், வாயை பேச வைத்த ரப்பு தான் எங்கள் உடல் உறுப்புகளை பேச வைத்தான். தப்பவே முடியாது, தப்பவே முடியாது. தப்பு செய்கிறோம், அல்லாஹ்விடத்துல தப்ப முடியாது. அதனால என்ன அல்லாஹ் கவனிச்சுக்கிட்டே இருக்கிறான். இந்த தக்வா, இந்த இறை பயம் நம்முடைய உள்ளத்தில் இருக்கணும். அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா தக்வாவோடு வாழ்ந்து தக்வாவோடு இந்த உலகத்தை விட்டு பிரியக்கூடிய நல்ல வாய்ப்பை நம் எல்லோருக்கும் தந்தருள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.